செல்வன் நாற்பத்தி ஐந்தாம் அத்தியாயம் ஒற்றன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கரிகால பெருவளத்தான் என்னும் சோழ மன்னன் காவேரி நதிக்கு இருபுறமும் கரையெடுத்தான் வெகு காலம் அந்த கரைகள் நல்ல நிலைமையில் இருந்து காவேரி ஆற்றை கட்டுக்குள் வைத்திருந்தன பின்னர் சோழகுலத்தின் வழி குறைந்தது பாண்டியர்களும் பல்லவர்களும் கடப்பாளரும் வானரமும் தலையெடுத்தனர் இந்த காலத்தில் காவலன் இல்லாத காவேரி நதி அடிக்கடி கட்டுமீறி கரையை உடைத்து கொண்டது இவ்விதம் பெரிய அளவில் கரை உடைந்த சில சந்தர்ப்பங்களில் நதியின் போக்கே மேலும் கீழுமாக மாறுவதுண்டு பழங்காவேரி புது காவேரியாகவும் அடியோடு நதி கதியாக மாறி போய்விட்டால் பழைய நதிப்படுகை சில சமயம் நன்சை நிலமாக மாறும் வேறு சில நில சமயங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கும் ஓடைகளாகி இக்கடல் போல அலமோதி கொண்டிருக்கும் பழையாறு நகரின் சோழ மாளிகைகளை ஒட்டி தென்புறத்தில் அத்தகைய ஓடை ஒன்று இருந்தது காவேரியின் கதி மாறியதால் ஏற்பட்ட இந்த ஓடையை சோழ மன்னர்கள் வேண்டுமென்றே ஆழமாக்கி விசாலப்படுத்தி எப்போதும் தண்ணீர் ததும்பி நிற்கும்படி செய்திருந்தார்கள் அரண்மனைக்கும் முக்கியமாக அந்த புறங்களுக்கும் இந்த விசாலமான நீர் ஓடை ஒரு நல்ல பாதுகாப்பாக இருந்தது அந்த வழியில் யாரும் எளிதில் வந்துவிட முடியாது அரண்மனையோடு நெருங்கிய தொடர்புள்ளவர்கள்தான் படகில் ஏறி வரலாம் அரண்மனை அந்த அழகிய உத்தியான வனங்கள் இந்த நீரோடையை ஒட்டி அமைந்திருந்தன அரண்மனை மாதர்கள் நிர்பயமாக அந்த உத்தியான வனங்களில் எந்த நேரமும் உலாவார்கள் கூடி உலாவுவார்கள் மயில்களாகி ஆடுவார்கள் கோயில்களாகி பாடுவார்கள் சில சமயம் ஓடைகள் இறங்கி நீராடுவார்கள் ஓடையில் ஓடமூட்டியும் விளையாடுவார்கள் சோழர் குலத்தில் ஓர் அரசர் காலமாகி இன்னொருவர் பட்டத்துக்கு வரும்போது புதிய அரண்மனை கட்டி கொள்வதுண்டு பழைய அரண்மனையில் காலமான மன்னரின் ராணிகளும் மற்ற பிள்ளைகளும் வசிப்பார்கள் பழையாறு அரண்மனைகளில் செம்பியின் மாதேவியின் அரண்மனைக்கு அடுத்தபடியாக குந்தவை பிராட்டியின் மாளிகை அழகிலும் கம்பீரத்திலும் சிறந்து விளங்கியது அது சுந்தர சோழர் வசித்த அரண்மனை அல்லவா அவர் தஞ்சை சென்ற பிறகு குந்தவை அந்த அரண்மனையின் எஜமானியாக விளங்கினாள் அம்மாளிகையின் பின்புறத்து உத்தியான வனம் மிக சோபிதமாக விளங்கியது அதில் வானளவிய ஆலமரங்களும் இருந்தன சின்னஞ்சிறு பூச்செடிகளும் இருந்தன வளைந்து நெளிந்து மரங்களை தழுவி கொண்டிருந்த பூங்கொடிகளும் பூங்கொடிகளான கொடி வீடுகளும் இருந்தன கொந்தவையும் அவளுடைய தோழிமார்களும் மாலை நேரங்களை பெரும்பாலும் அந்த உத்தியானவனத்திலேயே கழிப்பது வழக்கம் சில சமயம் எல்லோரும் சேர்ந்து இடத்தில் உட்கார்ந்து கொண்டு கதைகள் பேசி கொட்டமடிப்பார்கள் இன்னும் சில சமயம் இரண்டு பேராகவும் மூன்று பேராகவும் பிரிந்து சென்று அந்தரங்கம் பேசுவார்கள் சில நாளாக குந்தவையும் வானவையும் தனிப்பு தனியே பிரிந்து சென்று பேசுவது வழக்கமாக இருந்தது அன்றைக்கு ஒரு பெரிய கிளையில் கட்டி தொங்கவிடப்பட்டிருந்த கொடி ஊஞ்சலில் குந்தவையும் வானதையும் அமர்ந்து ஆடிக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தார்கள் பறவைகளின் கலகலப்பு தோணியுடன் போட்டி கொட்டு கொண்டு பெண்மணிகளின் குதகல சிரிப்பொலியும் அவ்வப்போது அந்த உத்தியானவனத்தில் கேட்டுக்கொண்டிருந்தது ஆனால் குந்தவையும் வானதையும் மட்டும் சிரிக்கவில்லை மற்றவர்களின் சிரிப்பு அவர்களுக்கு அவ்வளவாய் பிடிக்கவும் இல்லை பேச்சுதான் அவர்கள் அதிகமாக பேசினார்களா என்றால் அதுவும் அவ்வளவாக இல்லை கொடி வீடு ஒன்றிருந்து ஒரு பெண் கீதம் ஒன்று பாடினாள் அது கண்ணன் பிறந்த நாள் அல்லவா அவள் பாடியதும் கண்ணனை பற்றிய பாடல்தான் வெண்ணிலாவில் வேணுகானம் கேட்கிறது அது கண்ணனிடம் காதல் கொண்ட ஒரு பெண்ணை வேதனை செய்கிறது அவள் தன் வேதனையை வாய் திறந்து வெளியிடுகிறாள் மரக்கிளையிலிருந்து ஒரு கிளி அவளுக்கு ஆறுதல் சொல்கிறது அது போன்ற பாடல் ஒன்று அங்கு கொண்டிருக்கிறது பாடலின் பின்பகுதியை கவனமாக கேட்டு வந்த குந்தவை பாடல் முடிந்ததும் நல்ல கண்ணன் என்ற செந்தமிழ் நாட்டு தெய்வமாக வந்து வாய்த்தான் வெண்ணெய் உண்டு வேங்குழல் ஊதி பெண்களுடன் கால அங்கழித்து கொண்டிருந்தால் மற்ற காரியங்களெல்லாம் என்ன ஆவது என்றாள் மறுமொழி சொல்லாமல் இருந்த வானதியை பார்த்து என்னடி மௌனம் சாதிக்கிறாய் நீயும் கண்ணன் குழலில் மயங்கிவிட்டாயா என்று கேட்டாள் அக்கா என்ன கேட்டீர்கள் என்றால் வானதி என்ன கேட்டேனா உங்கவனம் எங்கே சென்று இருந்தது எங்கும் போகவில்லையே உங்களிடம்தான் இருந்தது ஏன் ஏனடி பொய் சொல்கிறாய் உண்மையில் மனம் இவ்விடத்தில் இல்லவே இல்லை எங்கே இருக்கிறது என்று நான் சொல்லட்டுமா தெரிந்தால் சொல்லுங்களேன் நன்றாக தெரியும் ஈழ நாட்டு போர்க்களத்து போயிருக்கிறது அங்கே என் தம்பி ஒரு கபடற்ற பிள்ளை இருக்கிறானே அவனை இன்னும் என்ன பொடி போட்டு மயக்கலாம் என்று உண்மனம் யோசித்து கொண்டிருக்கிறது நீங்கள் கூறியதில் ஒரு பாதி உண்மைதான் அக்கா என் மனம் ஈழ நாட்டுக்குத்தான் அடிக்கடி போய்விடுகிறது ஆனால் அவரை பொடி போட்டு மயக்குவதை பற்றி யோசிக்கவில்லை அவர் போர்க்களத்தில் எப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறாரோ அவருடைய திருமேனியில் எத்தனை காயம் பற்றியிருக்கிறதோ அவர் எங்கே படுத்துக்கொள்கிறாரோ என்ன உணவு சாப்பிடுகிறாரோ என்றெல்லாம் எண்ணமிடுகிறது அவர் அப்படியெல்லாம் அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்க இங்கே நான் சுகமாக உண்டு உடுத்து பஞ்சனை மெத்தையில் படுத்து தூங்குவதை நினைக்கும் போது வேதனையாக இருக்கிறது எனக்கு மட்டும் இறகுகள் இருந்தால் இந்த நிமிஷமே இலங்கைக்கு பறந்து போய்விடுவேன் பறந்து போய் என்ன செய்வாய் அவனுக்கு மேலும் உபத்திரம் தானே செய்வாய் ஒரு நாளும் இல்லை அர்ஜுனனுக்கு சுபத்ரையும் கிருஷ்ணனுக்கு சத்தியபாமாவும் ரதம் ஓட்டியது போல் நானும் ஓட்டுவேன் அவர் பேர் போரிலேயும் அம்புகளை என் மார்பில் நான் தாங்கிக் கொள்வேன் நீ தாங்கிக் கொண்டால் அதை அவன் பார்த்து கொண்டிருப்பானா அதுவருக்கு இஷ்டமில்லாவிட்டால் பாசறையில் காத்திருப்பேன் போர்க்களத்தில் இருந்து அவர் திரும்பி வந்ததும் காயங்களுக்கு மருந்து போட்டு கட்டு விடுவேன் கை விரித்தில் வைத்திருப்பேன் அறுசுவை உண்டு சமைத்து வைத்திருப்பேன் உடல் வழியை மறப்பதற்கு வீணை மீட்டி பாட்டு பாடி தூங்க பண்ணுவேன் இதெல்லாம் நடவாத காரியங்கள் வானதி சோழகுலத்து வீரர்கள் போர்க்களங்களுக்கு பெண்களை அழைத்து போவதில்லை ஏனக்கா அப்படி அவர்களுக்கு புண்களை பற்றி பயம் இல்லை அதை காட்டிலும் பெண்களை பற்றி அதிக பயம் அது ஏன் பெண்கள் அவர்களை என்ன செய்து விடுவார்கள் அவர்கள் ஒன்றும் செய்ய மாட்டார்கள் ஆனால் உன்னை போன்ற பெண்கள் போர்க்களத்துக்கு போனால் எதிரிப்படை வீரர்கள் உங்களுடைய அழகை கண்டு மயங்கி வந்து சரணாகதி அடைந்து விட்டால் என்ன செய்கிறது அப்போது நம் சோழ நாட்டு வீரர்கள் தங்களுடைய வீரத்தை காட்ட முடியாதல்லவா பெண்களை கொண்டு வெற்றியடைந்தார்கள் என்று புகழை சோழ குலத்தார் விரும்புவதில்லை அப்படி கூட உண்டா எதிரி வீரர்கள் அவ்வளோ மூடர்களாகி விடுவார்களா பெண்களின் அழகை கண்டு மயங்கி விடுவதற்கு ஏன் மாட்டார்கள் அடியை வானதி குழந்தை ஜோதிடர் வீட்டிலும் அரிசலங்காற்றிலும் நாம் ஒரு வாலிப வீரனை பார்த்தோமே ஞாபகம் இருக்கிறதா இருக்கிறது அதற்கென்ன நம்மையெல்லாம் கண்டதும் அவன் எப்படி போதை கொண்டவன் போல் மயங்கி நின்றான் என்பது ஞாபகம் இருக்கிறதா அதுவும் ஞாபகம் இருக்கிறது ஆனால் நம்மையெல்லாம் பார்த்துவிட்டு என்று தாங்கள் சொல்வதுதான் தவறு அவன் தங்களை தான் அப்படி மயங்கி நின்றான் பக்கத்தில் நின்றவர்களை அவன் கண்ணெடுத்தும் பார்க்கவில்லை அக்கா வானதி நல்ல பொய் சொல்கிறாய் பரியாசம் செய்கிறாயா என்ன இல்லவே இல்லை நான் ஒன்று கேட்கிறேன் அதற்கு உண்மையாக விடை சொல்கிறீர்களா கேட்டு பாறேன் அந்த வாலிப வீரனுடைய ஞாபகம் உங்களுக்கு இப்போது ஏன் வந்தது நல்ல வாயாடிகி போய்விட்டது உன்னி அவனுடைய ஞாபகம் வந்ததில் என்ன தவறு தவறு என்று யார் சொன்னது நான் சொல்லவில்லையே அது மிகவும் தான் எனக்கு கூட அந்த வாலிபனுடைய கதி அப்புறம் என்னவாயிற்றே என்று கவலைதான் உனக்கு ஏன் அதை பற்றி கவலை உண்டாக வேண்டும் ஏன் கவலைப்படக்கூடாது ஒருவரை நாம் பார்த்திருந்தால் அவரை பற்றி ஞாபகம் நமக்கு அடிக்கடி வந்தால் அவர் என்ன ஆனார் என்று தெரிந்து கொள்ள விரும்புவது இயற்கை அல்லவா நல்ல இயற்கை அப்படியெல்லாம் மனம் சிதறுவதற்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது மனதை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும் அதோ கேளடி வானதி அது என்ன பறைச்சத்தம் அந்த குரல் என்ன சொல்கிறது சற்று கவனமாக கேள் பார்க்கலாம் ஆம் தூரத்தில் எங்கேயோ வீதியில் பறைபட்டும் சப்தமும் நடுநடுவே மனித குரல் கூச்சலிடும் சப்தமும் கேட்டது காது கொடுத்து கவனமாக கேட்டபோது மனித குரல் கூறியது இது என்று தெரிந்தது சத்திரு நாட்டிலிருந்து வந்த ஒற்றன் ஒருவன் தஞ்சாவூர் கோட்டையில் பொய் முத்திரையை காட்டி புகுந்து உளவு அறிந்து கொண்டு ஓடிவிட்டான் இரண்டு பேரை மரண காயப்படுத்தி விட்டு தப்பி போய்விட்டான் வாலிப வயதுடையவன் வாட்டசாட்டமான தேகமுடையவன் இந்திரஜத்தை போன்ற மாய தந்தரக்காரன் பெயர் வல்லவரையன் வந்தியத்தேவன் அவனுக்கு அடைக்கலம் கொடுப்போருக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் அவனை பிடித்து கொடுப்போருக்கு ஆயிரம் போன் பரிசீலிக்கப்படும் தஞ்சை கோட்டை தளபதி பழுவேட்டையர் காலங்கந்த கண்டகரின் கண்டிப்பான கட்டளை இவ்விதம் மனித குரல் கூறி முடிந்ததும் பறை தம் தம் தட என்று முழங்கியது குந்தவை தேவியின் திருமேனி ஏனோ நடுங்கியது அச்சமயம் தாதி ஒருத்தி வந்து தேவி ஆழ்வார்க்கடியார் என்னும் வீர வைஷ்ணவர் தங்களை பார்க்க வந்திருக்கிறார் இதோ அவசர காரியமாம் என்றார் இதோ வந்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டு குந்தவை கொடி ஊஞ்சலிலிருந்து இறங்கி சென்றாள்